செய்தி. வேலை வாங்கி தருவதாக பணம் பெற்று மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்குகளை சேர்த்து விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பாக நீதிமன்ற தரப்பிலிருந்து மேலும் என்னெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளை சேர்த்து விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி ஜி.கே. இளந்திரையன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் 2000க்கும் அதிகமான குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதால் 600க்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் குறுக்கு விசாரணையை முடிக்க 1500 ஆண்டுகள் ஆகும் என்பதால் வழக்குகளை தனித்தனியாக விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று வாதங்கள் வைக்கப்பட்டது. இதேபோல் காவல்துறை தரப்பிலும் வழக்கில் குற்றச்சாட்டுகள் ஒரே மாதிரியானவைதான் என்றும் வழக்குகளை சேர்த்து விசாரிப்பது என்பது சிறப்பு நீதிமன்றத்தின் முடிவுதான் எனவும் காவல்துறை தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுதாரர் மூன்றாம் நபர் வழக்கில் அரசு தரப்பில் சாட்சி அல்ல என்றும் வழக்குகளை தனித்தனியாக விசாரித்தால்தான் தாமதமாகும் என்பதால் சேர்த்து விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு சரிதான் எனவும் வாதங்கள் வைக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இன்றைய தினம் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய.